Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. சின்ன வெங்காய காரக்குழம்பு சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் சின்ன வெங்காய காரக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது அமிர்தம் மாதிரி இருக்குங்க இந்த குழம்பு. இட்லி தோசைக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு நம்ம இன்றைக்கி செய்தோன்னா கிட்டத்தட்ட 2 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாது. ரொம்ப ருசியான இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பை பார்க்கலாம். இப்போ காரக்குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். இதில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கருவடகம் சேர்த்துருக்கேன். கருவடகம் இல்லைன்னா அதுக்கு பதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ கருவடகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். 50 கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கினதும் இதில் தக்காளி பழம் 2 தக்காளி பழத்தை வந்து மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும் போது குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்து வெங்காயத்தோட நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் வந்ததும் 1.25 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் 3 டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. புளிக்கரைசல் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml தண்ணீரில் 25 கிராம் அளவுக்கு புளியை நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். புளி பார்த்தீங்கன்னா பழைய புளியாக சேர்த்துக்குங்க காரக்குழம்புக்கு, அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் குழம்ப கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்குங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். அது விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் வெல்லம் சேர்த்து செய்யும்போது இந்த சின்ன வெங்காய கார குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த ஒரு குழம்பு நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா இட்லி, தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு சாதத்தில் போட்டு ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசிங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், சீக்கிரம் கெட்டும் போகாது.
இதே முறையில் நீங்கள் சின்ன வெங்காய காரக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. நான் கம்மியான பொருளை போட்டு ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிருக்கேன். ரொம்ப ருசியான இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.